கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வார்த்தை கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். ஆதியாகமம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே, ஆபிரகாம் அந்த இடத்திற்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான், அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது என்று சொல்லப்படுகிறது. ஆம், அன்றைக்கு ஆபிரகாம் ஈசாக்கை பலியிட சென்ற பொழுது ஆண்டவர் தேவதூதன் மூலம் வேண்டாம் என்று எச்சரித்த பொழுது அங்கே பலி செலுத்த ஒரு ஆட்டை அங்கே அவருக்காக ஆயத்தம் பண்ண வைத்து அந்த ஆட்டை அவர் பலி செலுத்த செலுத்துகிறார். அதே நேரத்தில் அங்கு ஆபிரகாம் இந்த வார்த்தையை கூறுகிறதை பார்க்கிறோம். அதாவது, இந்த வேளையில எனக்கு என்ன தேவை என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார், என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர் அறிந்திருக்கிறார், அவர் எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். அதனால் என்னுடைய காரியங்கள் எல்லாமே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும், நான் அதை குறித்து கலங்க வேண்டியது இல்லை. அதனால்தான் அந்த இடத்துக்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டு ஆண்டவருடைய நாமத்தை அவர் அங்கே மகிமைப்படுத்துகிறதையும் நாம் பார்க்க முடிகிறது. ஆம் அன்பானவர்களே, இன்று நாம் கூட நம்முடைய வாழ்க்கையிலே தேவையானவற்றை எல்லாவற்றையும் ஆண்டவர் பார்த்து கொள்வார் என்ற ஒரு நம்பிக்கை இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே உருவாக வேண்டும். நமக்கு நம்முடைய வாழ்க்கையிலே என்ன நடக்கப் போகிறது என்பது தெரியாது, ஆனால் கர்த்தர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். இந்த இடத்திலே நமக்கு என்ன தேவை என்பதை நாம் அறிந்திருக்க மாட்டோம், ஆனால் ஆண்டவர் அங்கே அறிந்திருக்கிறார். ஆண்டவர் இந்த இடத்திலே என்ன செய்ய வேண்டும் என்பதையும் அவர் உணர்ந்து அந்த இடத்திலே நமக்கு அந்த இடம் காரியங்களை செய்து முடிப்பவராகவும் இருக்கிறார். அதனால நாமும் எதை குறித்தும் இன்றைக்கு கலங்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. கர்த்தருடைய பர்வதத்திலே என்னுடைய வாழ்க்கையினுடைய காரியங்கள் பார்த்து கொள்ளப்படும் என்ற ஒரு நம்பிக்கை இன்றைக்கு உங்களுக்கு இன்னைக்கு உருவாக வேண்டும். அன்பானவர்களே, கடந்த ஒரு ஆறு ஆறு மாதத்துக்கு முன்பாக எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர், அவர் பெயர் சுந்தர்ராஜ். அவர் சற்று உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் அவருடைய கழுத்து எலும்பிலே ஒரு பாதிப்பு ஏற்பட்டு அவரால் எழும்பி இருக்க முடியாது, எப்பொழுதும் தலை சுற்றி கொண்டே இருக்கிறோம், அவரால் எதுவுமே செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே அவர் இருந்து கொண்டிருந்தார். நானும் அதை கேள்விப்பட்டு அவருக்காக ஜெபிக்கலாம் என்று அவரை பார்ப்பதற்காக செல்ல இருந்தேன். அப்பொழுது அவருக்கு ஃபோன் செய்கிற பொழுது அவர் சொன்னார், நீங்கள் வீட்டுக்கு இல்லை, என்னுடைய ஆஃபீஸுக்கு வந்துடுங்க அப்படின்னு சொன்னார். எனக்கு ஆச்சரியமாக என்னென்னா, வீட்டுக்கு தானே உடம்பு சரியில்லாதவங்க இருப்பாங்க, இவர் ஆஃபீஸுக்கு கூப்பிட்றாருன்னு சொல்லிட்டு நானும் அங்கே அவரை பார்க்க போயிருந்தேன். அவர் நன்றாக அங்கே உட்கார்ந்திருந்தார். அதனால் நான் சொன்னேன், நானே இப்படி உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேனே. ஆமாம் பிரதர் வாங்கன்னு சொல்லிட்டு அவருடைய தனி அறைக்குள்ளே அவர் கூட்டிகிட்டு போனார். அங்கே போனேன்னு உட்கார சொன்னார், உட்கார்ந்தேன். ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்தார். எடுத்து எல்லாம் டேபிளில் வச்சு என்கிட்ட காமிச்சார். பிரதர், இது முதலாவது எடுத்த ஸ்கேன் ரிப்போர்ட் பாருங்கள், என் எலும்பு விலகி இருக்கிறது பாருங்கள். ஆமாம், இது ரெண்டாவது எடுத்த ஸ்கேன் ரிப்போர்ட், இப்போ சரியாக இருக்கிறது. என்னென்னே நடந்தது என்று கேட்டேன். அவர் சொன்னார், எனக்கு இப்படி ஒரு சின்ன பிரச்சனை வந்து என்னால் இருக்க முடியல, என் வாழ்க்கையே முடிந்து விட்டது என்று நான் நினைத்து கொண்டு கலங்கி கொண்டு இருந்தேன்.
அந்த நேரத்தில் நான் ஒரு சிறு விண்ணப்பம் தான் ஏறிட்டேன். ஆண்டவரே, என்னுடைய காரியங்கள் எல்லாம் உம்மாலே பார்த்து கொள்ளப்பட முடியும் முடியுமே, உம்மால் முடியாத ஒரு காரியம் இல்லையே, உங்கள் சித்தம் இருந்தால் என்னை சுகமாக்குங்கள் என்று கேட்டேன். என் வீட்டில் வைத்து தான் அவர் கேட்டிருக்கிறார். அந்நேரமே அவருக்கு ஒரு நல்ல சுகம் உண்டாயிருக்கிறது. அவர் ஆச்சரியத்தோடு மறுபடியும் அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போய் கேட்டிருக்கிறார். டாக்டர் செக் பண்ணி உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை என்று அனுப்பிவிட்டார். இன்றைக்கும் அவர் நல்லா இருக்கிறார். அவர் அடிக்கடியாக நான் சந்திக்கிறேன். எனக்கு ரொம்ப தெரிந்த ஒரு சகோதரர். ஆம் அன்பானவர்களே, அன்றைக்கு அவர் என்னோடு பேசி கொண்டிருக்கும் பொழுது அவர் சொன்னது, நம்முடைய தேவைகள் எல்லாம் ஆண்டவர் பார்த்து கொள்வாருங்க, நமக்கு கூட தெரியாதுங்க என்ன தேவைங்கிறது, அவருக்கு எல்லாம் தெரியுதுங்க, எதை கொடுக்கணும் எதை எப்போ கொடுக்கணும் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார் பிரதர். அதனால் நமக்கு அருமையான ஒரு ஆண்டவர் இருக்கிறார் பிரதர் என்று அவர் எனக்கு ஆண்டவரை குறித்து அருமையாக அந்த சாட்சியை சொல்லும் பொழுது எனக்கு ஒரு உற்சாகமும் சந்தோஷமும் இருந்தது. அவருடைய காரியங்கள் அன்னைக்கு கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்பட்டது. அவர் சுகம் பெற்றார். ஆம், அன்றைக்கு நான் ஜெபிக்கணும்னு போனேன்னா கூட ஜெபிக்காம அவருடைய சாட்சியை கேட்டு சந்தோஷமா நான் அந்த இடத்துல வந்து உண்மையிலே கடந்து வந்து விட்டேன். அந்த அளவுக்கு அவருடைய சாட்சி ரொம்ப அருமையாக இருந்தது. கர்த்தர் அவருக்கு செய்த நன்மைகளை இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு நற்செய்தி, உங்கள் காரியங்கள் கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். நீங்கள் எதை குறித்தும் எனக்கு கலங்காதீங்க. உங்களுக்கு என்ன தேவை என்பது உங்களுக்கு தெரியுமே இல்லையோ, கர்த்தருக்கு எல்லாம் தெரியும். நீங்கள் பார்க்க வேண்டியது அவர் முகத்தை மட்டும். உங்களுக்கு எல்லா காரியங்களும் உங்களுக்கு பார்த்து கொள்ளப்படும். ஆம், இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை அன்னைக்கு ஆபிரகாம் பெற்றுக்கொண்டார். அதற்கு காரணங்களும் இருக்கிறது. அவர் ஏன் இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார் என்று நான் பார்க்கும்பொழுது, அதே ஆதியாகமம் இருபத்தி இரண்டாவது அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது, ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்விலும் அது வேண்டும் என்று ஒரு ஆவலோடு நான் பார்க்கிற பொழுது அங்கே மூன்று காரியங்கள் சொல்லப்பட்டிருந்தது. கர்த்தருடைய வார்த்தைக்கு ஆபிரகாம் கீழ்ப்படிந்தார். ஆதியாகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே பார்க்கும் பொழுது அவர் சொல்கிறார், உன் புத்திரன் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனுமாய் ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போ என்று, அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியிடு என்றார். சொன்ன உடனே அவர் கீழ்ப்படுகிறார். பாருங்க, ஏன் எதுக்குன்னு யோசிக்கல. கர்த்தர் சொன்னார், அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் சொன்னதை நாம் பார்க்க முடியுது. ரெண்டாவது, தேவனை அவர் முழுமையாக விசுவாசித்தார். ஏற்கனவே தேவன் அவருக்கு ஒரு வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கொடுத்திருக்கிறார். பன்னெண்டாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம், உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று எல்லாம் வாஸ் அவர் வாக்குத்தத்தங்களை கொடுத்தார். அவர் அந்த வாக்குத்தத்தங்களை நினைத்து ஆண்டவருக்கு மேல ஒரு முழு விசுவாசத்தோடு அன்னைக்கு அவர் அந்த ஆண்டவரை நினைத்தது, ஆண்டவருக்கு மேலே இருந்ததுனாலே அவருக்கு அந்த ஆசீர்வாதங்கள் அன்றைக்கு கிடைக்கப்பட்டது. மூன்றாவதாக, கர்த்தர் மேல இருந்த ஒரு பயம், அவருக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு பயம். அதே ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டுல பார்க்கிறோம். அங்க வசனம் சொல்லுகிறது, அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்று ஆபிரகாமை குறித்து வேதம் சாட்சி சொல்கிறது. பாருங்க, ஆபிரகாமுக்கு இப்படிப்பட்ட நன்மைகள் கிடைக்க அந்த இடங்களிலே மூன்று காரியங்களை நாம் பார்க்கிறோம். ஒன்று கீழ்ப்படிதல், இரண்டாவது விசுவாசத்திலே பலப்படுதல், மூன்றாவது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். ஆம், இன்றைக்கும் நீங்களும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் உங்கள் காரியங்கள் எல்லாம் அவருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்பட வேண்டும் என்றால், எல்லா காரியங்களும் சந்திக்கப்பட வேண்டும் என்றால், நீங்கள் எந்த ஒரு சூழலில் இருந்தாலும் இன்றைக்கு நான் கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்து சொல்கிறேன், உங்கள் காரியங்கள் கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். அது வெற்றியாக முடியும். நீங்கள் செய்ய வேண்டியது கர்த்தருக்கு பயந்து நடங்கள், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். அவரிலே விசுவாசத்திலே ஒவ்வொரு நாளும் நீங்கள் பலப்படுகிற பொழுது இந்த ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையிலும் உண்டாகும். அதனால் நீங்கள் இனி கலங்காதீர்கள். நம்முடைய வாழ்க்கையின் காரியங்கள் அவருடைய கரத்தில் எல்லாம் இருக்குதுங்க. ஏற்ற வேளையிலே ஏற்ற வேளையிலே அவர் எல்லாவற்றையும் உங்களுக்கு அருமையாக தருவார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.